நீங்கள் இணைந்திருப்பது britain Tamil Bhakthi.
அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, அற்புதமான மாதம். காண கிடைக்காத உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் கிடைக்காத ஒரு அற்புதமான யோகமான மாதம் இந்த ஏப்ரல் மாதம். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, உங்கள் ராசியிலே ஆறு கிரகங்கள் ஒன்றிணைகின்றன. ஜன்ம சனி ஆரம்பிச்சிருக்கு. சனி அங்கே ராகு வேற கூட இருக்கார். இந்த சனியும் ராகுவும் சேர்ந்தால் மிகப்பெரிய ஜெயில் யோகம் தெரியுமா உங்களுக்கு? எத்தனையோ அரசியல் தலைவர்கள், அப்போ நம்ம இடத்துல முதல் நிலையில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் எல்லாம் கவனமாக இருக்கணும். அதே போல் காவல்துறை அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், உயர் பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர்கள், அப்போது இவங்கெல்லாம் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். சனி ராகு தொடர்பு சம்பந்தமே இல்லாமல் உங்களை போட்டு வாங்கிடுவாங்க. பண இழப்புகள் இருந்தால் கூட நம்ம சம்பாரிச்சுக்கலாம், பேர் போனால் சம்பாதிக்கிறது கஷ்டம். வீண் கலகங்கள், சத்துருக்கள், எதிரிகளுடைய தொந்தரவுகள் அதிகரிக்கும். அப்போ ஒரு சைடு நல்லது நடக்கும். மீன ராசி அன்பர்கள், இந்த சனி ராகு தொடர்பு என்பது ஒரு ஒரு பேடு காம்பினேஷன். அதே போல் அரசியலை சார்ந்தவர்களும் சினிமா துறையை சார்ந்தவர்களும் மீடியா துறையை சார்ந்தவர்களும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய கால தருணம். அதே போலத்தான் உத்தியோகம். ஆனால் பிஸ்னஸில் இருக்கிற அளவுக்கு அரசியலில் இருக்கக்கூடிய ஆபத்து ஜாபுக்கு கிடையாது. அது அடிமை தொழில். ஜாபு ரிலேட்டடாக உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். இந்த உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு மீனராசி அன்பர்களே. அப்போ அந்த மாதிரி வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் சட்ட சிக்கல்கள், ஏதேனும் பிரச்சனைகளில் போய் மாட்டியிருப்பீர்களே ஆனால் எனதருமை மீன ராசி அன்பர்களே, அந்த பிரச்சனைகள் சரியாகும். அதே போலத்தான் திருமண யோகங்கள், இந்த மாதிரிலாம் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய பெண்கள் அல்லது ஆண்கள், முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளிப்போன திருமணம், வயசான காலத்தில் நடக்கக்கூடிய திருமணங்கள், திருமண யோகங்கள் கைகூடும். திருமண வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், ஒரு முடிவே இருக்காது. உங்களுக்கு என்ன வேண்டும், உங்களுக்கு என்ன நடக்கணும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது britain Tamil Bhakti.